விவசாயிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஒரு உணர்ச்சிகரமான சூழலில் தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாடு முழுக்கவே இந்த சிப்காட் திட்டங்கள் ஒரு நெருக்கடியை விவசாயிகளை தள்ளி இருக்கிறது. ஏன்னா பெருந்துறை சிப்காட் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாக ஈரோடு பகுதியில் நடைபெறுகிறது. மதுரையில் நேற்று கூட போய் சந்தித்த அந்த மக்களை கல்லாங்காடு பகுதியில் இதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 ஏக்கர் மேய்ச்சல் நிலத்தை வந்து சிப்காட் திட்டத்துக்கு அரசு ஒதுக்கி அந்த மக்கள் இன்னைக்கு விவசாயிகள் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்கவே அரசு வந்து ஏற்கனவே பல நூறு சிப்காடுகள் ஒதுக்கப்பட்ட நிலங்கள்லாம் முறையாக செயல்படாமல் எந்த விதமான இதுவும் இல்லாமல் இருக்கிற சூழலை மேலும் மேலும் பல ஆயிரம் ஏக்கர்களை வந்து அரசு பெருநிறுவனங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழல்ல நம்ம வந்து கிராமப்புற மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்து இப்படி வீதிக்கு வந்து போராடக்கூடிய ஒரு அவல நிலை உருவாகி இருக்கிறது. அரசுக்கு இது குறித்து கிஞ்சிற்றும் அக்கறை இல்லாத ஒரு சூழல் இருக்குது. இந்தியாவிலேயே மிக வேகமாக தொழில் மாநிலமாக நகர்ப்புறமயமாக்கல்ங்கிற கொடிய ஒரு கொள்கையாக வைத்துக் கொண்டு இன்றைக்கு எந்த அரசாங்கம் இருந்தாலும் நகர்ப்புறமயமாகலை வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமாக வச்சிருக்கிறாங்க. தொழில்மயமாக்கலை வந்து ஒரு திட்டமாக வைத்துக்கொண்டு மிகப்பெரிய நெருக்கடிகளை கிராமப்புற விவசாயிகளுக்கும் கால்நடை வளர்க்கக்கூடியவங்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் இந்த அரசுகள் ஏற்படுத்தி வருகிறது. இது ஒரு திட்டமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிற சூழலில் தமிழ்நாடு முழுக்க எண்ணற்ற கிராமப்புற மக்கள் இந்த திட்டங்களுக்கு எதிராக போராடி வருகிறாங்க. இது போன்ற காலகட்டத்தில் நம்ம வந்து உங்க ஊர் பிரச்சனையா இதை பார்க்காம தமிழ்நாட்டினுடைய ஒரு வாழ்வாதார பிரச்சனையாக, தங்களுடைய வாழ்விடத்தை பாதுகாக்க போராடக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் நம்ம இதை பார்க்கணும். அரசாங்கம் இன்றைக்கு கிராமப்புறங்களுக்கு எதிராகவும் கிராமப்புற விவசாயிகளுக்கு எதிராகவும் உடையான ஒரு தொழிற்கொள்கையோடு இருக்கிறது. இதற்கு எதிரான மாற்று கொள்கையை முன்வைத்து நாம் போராட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நாம் குடிக்கக்கூடிய காற்று, குடிக்கக்கூடிய நீர் மாசுபாடாக இருக்கு, காற்று மாசுபாடாக இருக்கு, நம்முடைய விளைநிலங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல நாம் ஒரு பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் கிராமப்புறங்கள்ல ஒரு நெருக்கடிக்குள்ளா இருக்கிறோம். கொஞ்சம் அமைதியா அம்மா, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா கேளுங்க. நம்ம வந்து நீங்க அம்மா எல்லாரும் தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா கேளுங்க. நீங்க பேசுனீங்கன்னா இங்க வந்து கூட்டத்துல என்ன பேசுறோம்னு தெரியாம போயிடும். நீங்க இப்போ இந்த பகுதியில இப்ப எல்லாருமே சொன்னாங்க, வெம்பூர் ஆடுகள் வந்து இந்த பொட்டாடுன்னு சொல்றோம் இல்லையா, நம்முடைய பொட்டாடுகள் வந்து ரொம்ப பார்க்க அழகா இன்னைக்கு தமிழ்நாட்டுல 10 வகையான ஆடுகள் பதிவு செய்யப்பட்ட ஆடுகள் இருக்கு. இந்த 10 வகையான ஆடுகளையும் இந்த வெம்பூர் செம்மறி ஆட்டினம், இண்டிஜீனியஸ் பிரீடுன்னு சொல்லப்படக்கூடிய இந்த செம்மறி ஆடுகள் இந்த நிலத்தினுடைய கரிசல் நிலப்பரப்புக்கான ஆடுகள். இந்த கரிசல் நிலத்துல அதனுடைய பலாயிரக்கணக்கான ஆண்டுகளா ஒரு பகுதியில் ஒரு ஆடு அந்த வட்டார ஆடா மாறுதுன்னா அது பழக்கப்படுத்துறதுக்கு எத்தனாயிரம் ஆண்டுகள் ஆயிருக்குன்னு சொல்ல முடியாது. அவ்வளவு ஒரு நீண்ட நெடிய வரலாறு கொண்ட இந்த வெம்பூர் ஆடுகள் வந்து பெரும்பகுதி இந்த வட்டாரத்தை சார்ந்ததாக தான் இருக்கு. அதனாலதான் அந்த ஆடுக்கு பதிவு செய்யும் போது வெம்பூர் செம்மறி ஆடுகள்னு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ராம்நாடு ஒயிட்டு, கீழக்கரிசல், செவ்வாடு, கச்சகட்டி அப்படின்னு 10 வகையான ஆடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த 10 இந்தியாவிலேயே மிக அதிக எண்ணிக்கையில பதிவு செய்யப்பட்ட ஆடுகள் இருக்குதுன்னா அது தமிழ்நாட்டில தான். இப்படி ஆடுகள் இருக்குதுன்னா தமிழ்நாட்டில் ஒரு நீண்ட நெடுங்காலமாக மேய்ச்சல் தொழில் ஒரு முக்கிய வாழ்வாதாரமாக இருந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான நிலங்கள் மேய்ச்சல் நிலங்களாக தான் இருந்துச்சு. மேய்ச்சல் நிலங்கள் பற்றிய புரிதலை அரசாங்கமும் ஏனைய விவசாய சங்கங்கள் இல்லாதனால இன்னைக்கு மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் பெரும்பகுதி ஆக்கிரமிப்புக்குள்ளாயிருக்கு. நான் கூட 2-3 மாதங்களுக்கு முன்னாடி இது வழியா போனேன். அப்ப பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் அந்த பொட்டாடுகள் மேய்க்கக்கூடியவங்க நெடுஞ்சாலை ஓரங்கள்ல தான் கிட்டத்தட்ட உயிரை பணைய வச்சு தங்களுடைய கால்நடைகளுடைய உயிரை பணைய வச்சுதான் மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாடு முழுக்க சூழலாக இருக்கு. பல லட்சக்கணக்கான மக்கள் மேய்ச்சல் தொழிலை தங்களோட வாழ்வாதாரமாக வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் வருகிற 2026 உலக மேய்ச்சல் சமூகம் மற்றும் மேய்ச்சல் நில பாதுகாப்பு ஆண்டாக ஐநா மன்றம் அறிவிச்சிருக்கு. இந்த சூழல்ல தமிழ்நாட்டுல வந்து மேய்ச்சல் தொழிலுங்கிறதே இல்லாம போயிருங்கிற அளவுக்கு நெருக்கடிகள் இருக்கு. இன்னைக்கு கிடமாடு வச்சிருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொரு நாளும் போக்குவரத்துல வாகன விபத்துல அடிபடுறாங்க. இந்த அரசாங்கம் நமக்கு வேண்டிய திட்டங்களை கொண்டு வர்றது கிடையாது. இப்போ அந்த ஊர்ல இருக்கிறீங்க, இந்த பகுதிக்கு நீங்க கடந்து போய் ஆடு மாடுகளை ஓட்டிட்டு போகணும்னா உயிரை பணைய வச்சுதான் போறீங்க. நமக்கு எங்களுடைய அமைப்பு சார்பாக நீண்ட காலமா கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறது போல ஊர்களை நெடுஞ்சாலைகளை கடக்கிறதுக்கெல்லாம் சப்வே உருவாக்குங்க, சுரங்க வழித்தடை பாதைகள் உருவாக்குங்கன்னு கேட்கிறோம். அப்படியான எந்த திட்டங்களின் மீதும் அரசாங்கம் கவனம் செலுத்துறது. எங்கேயோ இருக்கிற 4-5 முதலாளிகள் சம்பாதிக்கிறதுக்காக வெளியூர்காரர்களுடைய மூலதனத்தை இங்க கொண்டு வந்து கொட்டி உள்ளூர் மக்களோட வாழ்வாதாரம் அளிக்கப்படுகிறது. இந்த 2006 உலக மேய்ச்சல் சமூக ஆண்டு அறிவிச்சிருக்கிறாங்க. உலகம் முழுக்க இழந்த அந்த மேய்ச்சல் நிலங்களை மீட்டெடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறது. அவங்களுடைய பூர்வீக கால்நடைகளை பாதுகாக்க மக்கள் போராடி கொண்டிருக்காங்க. அவங்க வளர்க்கிற செம்மறி ஆடுகளா இருக்கட்டும், ஒட்டகங்களா இருக்கட்டும், கழுதைகளா இருக்கட்டும், மேய்ச்சல் வாத்துகள், இப்படி எண்ணற்ற மேய்ச்சல் உயிரினங்கள் நம்ம அந்த நிலத்துல இருக்குது. அதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு உலகளாவிய செயல்பாடுகள் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுலதான் வந்து இந்த தொழில் குறித்து, இந்த கால்நடைகள் குறித்து எந்த அக்கறையும் இல்லாம இது ஒரு நீங்க போய் ஆராய்ச்சி நிலையங்களை வச்சு ஆடுகளை வளர்க்கலாம். ஆனா அந்த மக்கள்கிட்ட காலங்காலமா அந்த கால்நடைகளை பாதுகாத்த மக்கள்கிட்ட இருந்து அந்த ஆடுகளை அழிக்கிறதுக்கான வேலை நடக்குது. நம்ம வந்து ஒற்றுமையா இருந்தாதான் வந்து இது பண்ண முடியும், இந்த மாதிரியான திட்டங்களை முறியடிக்க முடியும். தமிழ்நாடு முழுக்கவே இப்படியான ஒரு நெருக்கடி இருக்கு. ஒரு ஒருங்கிணைந்த பார்வையோட ஒரு உள்ளூர் பிரச்சனையா மட்டும் இல்லாம தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா, நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இதெல்லாம் நீங்களா புரிஞ்சுக்கணும். ஏன்னா கிராமங்கள் இன்றைக்கு அழிவின் விளிம்புல இருக்கு. பெரும்பகுதி ரொம்ப வறிய நிலையில் வாழக்கூடிய மக்களும் முதியவர்களும் வாழக்கூடிய ஒரு முதியோர் இல்லங்களா கிராமங்கள் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த அரசாங்கத்தோட திட்டங்கள்லாம் என்னன்னா, இது போல சிப்காட் உருவாக்குறது, மேம்பாலங்கள் போடுறது, ரோடு போடுறதுன்னு தான் இருக்குது. இன்னும் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம், 15 ஆண்டுகளுக்கு அப்புறம் உலகம் மிகப்பெரிய ஒரு சுற்றுச்சூழல் நெருக்கடியை சந்திக்க போகுது. இதுவரை பல்வேறு நாடுகளுக்கு இடையான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைகள் தான் இருந்திருக்கிற ஒழிய, இனிமே வரும் காலங்கள் உலகளாவிய அளவுல காலநிலை மாற்றம் என்கிற ஒரு புதிய சமூக அரசியல் நெருக்கடியை சந்திக்க போறோம். அந்த காலநிலை மாற்றங்களுக்கெல்லாம் ஈடு கொடுக்கணும்னா இது போன்ற இந்த வெம்பூர் ஆடுகள் போன்ற செம்மறி ஆடுகள் இருந்தாதான் புவி கோளத்தை பாதுகாக்க முடியும். இன்றைக்கு உலகத்துல கார்பனை கட்டுப்படுத்தணும்னு பல ஆய்வுகள் நடக்குது. ஆனா நம்மளுடைய அந்த ஆடுகள் மேய்கிறது மூலமாக மிகப்பெரிய அளவுல புவி சூழலுக்கு நன்மை இருக்குது. கார்பன் குறைப்புக்கு மிகப்பெரிய அளவுல இந்த மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு பங்களிப்பு செய்யுது. இன்றைக்கு 1700 ஏக்கரை வந்து இந்த பகுதியில் எடுத்தாங்கன்னா உங்களுடைய விவசாய நிலம் போயிடும். விவசாயத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய இந்த கால்நடை வளர்ப்பு வாழ்வாதாரம் போயிடும். அதனால உறுதியாக நின்று நம்ம வந்து போராடணும். ஏதோ ஒரு நாள் நம்ம வந்து ஏன்னா சலிப்பு தான் இருக்கு நமக்கு அரசினுடைய கொள்கைகள். அது அந்த கட்சி இந்த கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் மக்கள் விரோத கொள்கைகளாக தான் இருக்கு. அரசுடைய தொழில் கொள்கையை மாற்றி வளர்ச்சி என்கிற பெயரால் நம்முடைய விளை நிலங்கள் பிடுங்கப்படுகிறது, நம்முடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படுகிறது. இதற்கு எதிராக தமிழக அளவில் நம்ம வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும். உங்க பகுதி இது இந்த வெம்பூர் பகுதியோட பிரச்சனை மட்டும் இல்லாம எட்டயபுரத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய ஆதரவையும் உங்களுடைய போராட்டங்களுக்காக திரட்டணும். நம்முடைய பிரச்சனை என்பதாக மட்டும் பார்க்காம தமிழ்நாடு முழுக்கவே இப்படியான சிப்காடுகள் கொண்டு வந்து நம்முடைய விளை நிலங்கள் அழிக்கப்படுகிறது. நம்ம வந்து ஒரு மாற்று தொழில் கொள்கையா விவசாயத்தோடையும் கால்நடை வளர்ப்பு தொழிலோடையும் கிராம பொருளாதார கொள்கைகளோடு ஒரு வளர்ச்சியை அரசு கொண்டு வரணுங்கிறதுக்காக உறுதியாக கிராமப்புற மக்கள் போராடணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுடைய போராட்டங்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பின் சார்பாக எல்லா நேரத்திலும் உதவியாகவும் ஆதரவு குரலாகவும் இருப்போம்னு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.